ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் சத்தி ரோடு சரவணம்பட்டிங்க. சத்தி ரோடு சரவணம்பட்டியில் அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரியாஸ் ஹோட்டலுக்கு பக்கத்தில் வருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரவணம்பட்டி அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்பில் இருக்குதுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம், ஒரு பெட்ரூம் சின்ன பெட்ரூம்ங்க. ஹால் அதே மாதிரி தான். அதே போல் கம்ப்ளீட்டாக உட்டன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக உட்டன் ஒர்க்குங்க. மாடுலர் கிச்சன் ஒரு நல்ல கிச்சனு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஷெல்ஃப்ஸு, உட்டன் ஷெல்ஃப்ஸு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிடி உட்டனில் வந்து கபோர்ட்ஸு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல இன்டீரியர் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. வீடும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டேஜெல்லாம் நல்ல எலிவேஷன்லாம் கொடுத்து நல்ல ஒரு ச இதில் வந்து நல்ல ஒரு ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி ஃப்ரண்ட்டில் கொடுத்து ஒரு கார் பார்க்கிங் கொடுத்து பண்ணியிருக்காங்க. சவுத் ஈஸ்ட்டில் கட்டியிருக்க வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். உட்டன் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ உங்களுக்கு வந்து போர் வாட்டர் உங்களுக்கு போர் பண்ணியிருக்காங்க. வீட்டில் போர் இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. கிச்சன், ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி ஃபோர்ட்டிக்கோ இது கரெக்டாக இருக்குங்க. நான் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி இந்த இந்த வீட்டை வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, தோப்பு, கமர்ஷியல் கமர்ஷியல் பட்ஜெட்டில் லேண்டு, கமர்ஷியலில் பில்டிங், இந்த மாதிரி எதுனாலும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய நிலம், வீடு விற்பனை ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நம்ம அதை வந்து எப்போ வீடியோ இலவசமாக வீடியோ எடுத்து பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுடைய வீடு விற்பனை நம்ம வந்து சேனலில் போட்டு கொடுக்குறோம். அதுக்கு யாராவது தேவை இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வந்து சேனலில் கொடுக்கக்கூடிய லோ பட்ஜெட் முதற்கொண்டு ஹை பட்ஜெட் வரைக்கும் நீங்கள் என்னென்ன பட்ஜெட்டில் வீடு, நிலம் இதெல்லாம் தொலைவிட்டு இருக்கீங்களா, எந்த ஏரியாவில் தொழலாம், ஏன்னா நம்ம தமிழகம் முழுவதும் பண்ணுறதுனால எந்த ஏரியாவில் உங்களுக்கு தேவையாக இருக்கோ அந்த ஏரியாவில் நீங்கள் பார்க்கக்கூடிய பட்ஜெட்டில் வீடு, நிலம் விற்பனை இது போன்ற பழசுங்க எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்சிருங்க. அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. இந்த வீட்டோட விலை வந்து எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் தாங்க. நேரில் பார்த்து பேசும்போது நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டு, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக போர்ட்டிகோ கம்ப்ளீட் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு புத்தம் புதிய வீடு வந்து உங்களுக்காக இன்றைக்கி விற்பனைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம் நம்ம சேனலில். அதே மாதிரி நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுடைய தேவை எது இருந்தாலும் நீங்கள் வந்து லோ பட்ஜெட் முதற்கொண்டு இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வீடு தொலாவிட்டு இருக்காங்கனாலும் அந்த பத்து லட்ச ரூபா வீட்டை நம்ம கொடுத்துருப்போம். அது நீங்கள் வந்து எங்கள் ஏரியா என்ன ஏதுன்றதை பார்த்து தெரிஞ்சுட்டு.